அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவதால் ஏற்படும் நன்மைகள். ஒன்று, அமல்களில் எல்லாவற்றையும் விட Allah வுக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கிறது. இரண்டாவது, மஜ்லிஸ்களுக்கு அலங்காரமாக இருக்கிறது. மூன்றாவது, வறுமையையும் நெருக்கடியையும் தூரமாக்குகிறது. நான்காவது, ஸலவாத்தின் காரணத்தால் நன்மைக்கு வழி தேடப்படுகிறது. ஐந்தாவது, ஸலவாத் ஓதுபவர் கியாமத்து நாளில் எல்லோரையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக இருப்பார். ஆறாவது, ஸலவாத் ஓதுவதின் பரக்கத்தால் அதை ஓடுபவரும் அவருடைய பிள்ளைகளும் அவருடைய பேர குழந்தைகளும் பலன் பெறுகிறார்கள். ஏழாவது, மற்றவருடைய ஈசாலே சவாபுக்காக ஓதும்போது அவரும் பலன் பெறுகிறார். எட்டாவது, Allah வின் இன்னும் அவனுடைய தூதரின் சன்னிதானத்தின் நெருக்கம் கிடைக்கிறது. ஒன்பதாவது, அது சந்தேகமின்றி அவருக்கு ஒளியாக இருக்கிறது. பத்தாவது, எதிரிகளை வெல்ல காரணமாக அமைகிறது. இன்ஷா Allah நாம் அனைவரும் நபியவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து கூறி இந்த ஏராளமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்வோமாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.